Good evening to all. Welcome to பகிர்வு தளம். இன்னைக்கு வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் TAMILNADU திருவாரூரில் வந்து ஒரு JRF பொசிஷனுக்கான வேக்கன்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், சம்பளம் எவ்வளோ, ஸோ ஓவரால் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா applications are invited for the position of junior research fellow on a contract basis. இது வந்து ஒரு ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது, இது ஒரு டெம்பரரி பொசிஷன் தான். நீங்கள் வந்து ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்ட் கிளைம் பண்ணவே முடியாது. இதுக்கு யார் ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா SERB, science and engineering research board. இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரிக்கு வரும், அங்கேருந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேட்டருக்கு வரும், அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வரும். இதுதான் அந்த ஃப்ளோ, அந்த ஃபண்டோட ஃப்ளோ. ஓகே, ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எம் சிவபிரசாத். அவர் கீழே தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராஜெக்டோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா amino catalytic remote annulation synthesis or density functional studies and anti Alzheimer screening of optically pure perhydroquinoline scaffolds. இதுதான் உங்களோட ப்ராஜெக்ட். இதுக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாசத்துக்கு 37,000 ரூபா ப்ளஸ் 8% HRA. ஹெச்ஆர்ஏங்கிறது house rental allowance for 2 years. அதாவது 2 வருஷத்துக்கு உங்களுக்கு இந்த பணம் கிடைக்கும். 37 ப்ளஸ் 8%. 8%ங்கிறது கிட்டத்தட்ட இதில் ஒரு 37,000த்துல 8%ங்கிறது நீங்களே கால்குலேட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அரௌண்ட் 3,000 பக்கம் வரும். ஸோ 37 ப்ளஸ் 3ங்கிறப்ப உங்களுக்கு 40,000 ரூபாய் கேக்கு ஒரு மாசத்துக்கு கிடைக்கும். ஃபார் 2 வருஷம். 2 வருஷம் கண்டிப்பாக இந்த மாதம் மாதம் உங்களுக்கு கிடைச்சிடும். அது போக நீங்கள் மூணாவது வருஷத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 42,000 ப்ளஸ் 8% ஹெச்ஆர். 42லேருந்து 8% ஹெச்ஆர் போட்டிங்கன்னா இது ஒரு 46 ரூபா பக்கம் உங்களுக்கு வரும் for the third year as per SERB revised emolument and norms. அதாவது SERB விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த உங்களுக்கு ஃபெல்லோஷிப் வந்து மாதம் மாதம் கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்னா for CSIR NET, UGC NET, GATE or any other equivalent national level examination. இந்த மூணு எக்ஸாம் ஆர் இல்லைன்னா ஈக்குவல் எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த பணம் கிடைக்கும். இன்கேஸ் கிளியர் பண்ணாமல் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்காது. அது நீங்கள் அவங்க கிட்ட தான் கேட்டுக்கணும். ஸோ சிஎஸ்ஐஆருங்கிறது உங்களுக்கே தெரியும், council of scientific industrial and research national eligibility test. யூஜிசிங்கிறது university grant commission national eligibility test. கேட்டுங்கிறது graduate aptitude test in engineering. அவ்வளோதான். இது போக சில எக்ஸாம்ஸ் போட்டிருக்காங்க, ஆனால் என்னன்னு மென்ஷன் பண்ணல. ஓகே, அடுத்து வந்து டென்யூர். டென்யூர்னா என்னன்னா காலம். 3 வருஷம் வந்து நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா till the end of the project period whichever is earlier. அதுக்கு முன்னாடி நீங்கள் முடிச்சிட்டாலுமே இந்த ப்ராஜெக்ட்ல நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் யாருமே அதுக்கு முன்னாடி முடிக்க மாட்டாங்க, ஏன்னா டைம் எக்ஸ்டெண்ட் தான் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும்னு முடிக்க முடியாது இந்த மாதிரி சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம். அடுத்து வந்து எசென்சியல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, இல்லைனா எம்எஸ்சி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, இல்லைனா எம்எஸ்சி ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி, இல்லைனா எம்எஸ்சி மெடிக்கல் கெமிஸ்ட்ரி, இல்லைனா MSc industrial chemistry or any other equivalent disciplines with 50% of mark or cumulative grade point average. இந்த இந்த குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்கணும். இது இல்லாதவங்க தயவுசெய்து அப்ளை பண்ணாதீங்க. அடுத்த டிசைரபிள் குவாலிஃபிகேஷன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, preference will be given to those with research experience in organic chemistry with proof of at least one publication. Publication நீங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பேப்பரை. ஸோ அப்போ இது வந்து டிசைரபிள் தான், எசென்சியல் கிடையாது. இருந்தாலும் நான் என்கிட்ட வந்து இந்த எக்ஸாம்ஸ் எதுவும் நான் கிளியர் பண்ணல, ஆனால் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 28 வயசு தான். To be relaxed as per the rules of government of India. Maximum வந்து ஒரு சில கம்யூனிட்டிக்கு வந்து அவங்க ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம், அது என்னன்னு கேட்டுக்கோங்க. சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, applicants submit the scanned copy of the filled application as per the format enclosed கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடியே இந்த டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். டு சிவா CUTN@gmail இந்த மெயிலுக்கு நீங்கள் வந்து மெயில் தான் பண்ணணும். பை போஸ்ட் மென்ஷன் பண்ணல. Along with all the documents, certificates, degrees and mark sheets with subject. இமெயிலில் வந்து நீங்கள் அனுப்புறப்ப சப்ஜெக்ட் இருக்கும்ல, சப்ஜெக்ட் லைனில் அங்கே வந்து இந்த இதை போட்டுருங்க. SERB application for junior research fellow நீங்கள் சப்ஜெக்ட் லைனில் போட்டுட்டு கீழே வந்து நீங்கள் கண்டென்ட்ல வந்து அவருக்கு ஒரு welcome மட்டும், குட் ஈவினிங் சார், இந்த மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், இந்த போஸ்ட் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் நெட்டில் பார்த்தேன், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வச்சு நான் ஒரே பிடிஎஃபாக வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகணும்னா எனக்கு வந்து மெயில் மூலமாக சென்ட் பண்ணுங்க. ஒரு ஃபார்முலா போட்டு அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரே பிடிஎஃபாக வச்சு அவருக்கு சென்ட் பண்ணிருங்க. எத்தனாம் தேதிக்குள்ள சென்ட் பண்ணணும் அப்படின்னா, should reach the undersigned by, அண்டர்சைன்னா கீழே இவரை தான் சொல்லியிருக்காங்க, by 11th August 2024 5 PM. அதாவது ஆகஸ்ட் 11ஆம் தேதி 5 மணிக்குள்ள 2024 நீங்கள் அவருக்கு அனுப்பணும் பை மெயில். ஸோ மெயிலுங்கிறனால நீங்கள் வந்து 11ஆம் தேதி 4 மணிக்கு அனுப்பினாலுமே போயிடும். மெயில் ஐடி மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா இது போஸ்ட்டுங்கிறனால தான், பை போஸ்ட்னா தான் நீங்கள் ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி அனுப்ப வேண்டியது இருக்கும். இது 11ஆம் தேதி ஆகஸ்ட் 11ஆம் தேதி 4 மணிக்கு நீங்கள் அனுப்பினாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. The deadline may be extended based on the number of responses. வந்து இன்கேஸ் ரெஸ்பான்ஸே எதுவும் வரல, யாருமே போஸ்ட் போடலன்னா இந்த டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Okay, after the scrutiny of application, eligible candidates will be contacted for an interview through mail. Email மூலமாக தான் வந்து செலக்டட் கேண்டிடேட்ஸை இன்டர்வியூக்கு அழைக்கிறாங்க. The shortlisted candidates will be informed to the attend interview offline within a week. நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனே வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் உங்களை இன்டர்வியூ செலக்ட் பண்ணுறாங்கிறது. Okay, note all communications will be sent through email only. Email மூலமாக தான் எல்லா பரிமாற்றங்களுமே உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் இமெயில் மட்டும் கரெக்டான இமெயிலை வந்து இது பண்ணிக்கோங்க. இவர் தான் வந்து principal investigator doctor Sivaprasad, SERB, department of chemistry, Central University of Tamil Nadu, திருவாரூர். Okay, அவரோட மொபைல் நம்பர், அவரோட இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் உங்களுக்கு எனி குவாரிஸ், டவுட்டுகள், சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் மெயில் மூலமாகவோ கான்டாக்ட் மூலமாகவோ அழைச்சி அவர்கிட்ட கேட்டுக்கலாம். Please note.
No TA DA will be provided for attending the interview அப்படின்னா ட்ராவல் அலவன்ஸ், டிஎன்எஸ் அலவன்ஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. Selected candidates based on performance may be encouraged to register for PhD as per CUTN. CUTNங்கிறது Central University TAMILNADU norms. அவங்களோட விதிமுறைகளுக்கு உட்பட்டு PhD register பண்ணணும். அதுவுமே வந்து அந்த ஸ்டூடெண்டோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்ளை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணுறது, அவங்க கொடுத்துருக்க ரெண்டு பேஜில் கொடுத்துருக்காங்க, அது எப்படின்னு சொல்கிறேன். இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்க கொடுத்துருக்குது. Central University of Tamil Nadu application for the post of junior research fellow. இது இந்த ரெண்டு பேஜும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து கையிலே ஃபில் பண்ணுங்க. நேம் ஆஃப் the applicant, உங்கள் பேர், அப்பா நேமு, உங்களோட பிறந்த தேதி, ஆனா பெண்ணா, மேரில் கல்யாணம் ஆனவரா ஆகாதவரா, இந்தியன் போட்டுருங்க. இந்த இடத்துல உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ போட்டுருங்க. Address with phone number and email. இந்த இடத்துல வந்து உங்க கரெக்டாக உங்களோட கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், அதாவது உங்களுக்கு ஏதாவது போஸ்ட் மூலமாக உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா அந்த அட்ரஸ் எக்ஸாக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கரண்ட்ல யூஸ் பண்ணுற நம்பர், இமெயில் ஐடி கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப எல்லாத்தையுமே கேபிட்டல் லெட்டர்லேயே ஃபில் பண்ணுங்க. இமெயில் ஐடி மட்டும் ஸ்மால் லெட்டரில் ஃபில் பண்ணுங்க. அடுத்து அகாடமிக் ரெக்கார்டில் வந்து CSIR UGC GATE examination qualification with details with percentage, ranks, year of pass etcetera. அதாவது நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் எப்போ நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க, அதோட பர்சன்டேஜ் எவ்வளோ, என்ன ரேங்க் ஓவரால் எடுத்திருக்கீங்க, எந்த வருஷத்தில் பாஸ் ஆகிருக்கீங்க, இந்த டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஃபர்தராக ஒரு டாக்குமெண்ட் என்க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது சிஎஸ்ஐஆரோட சர்டிஃபிகேட் ஆர் யூஜிசியோட சர்டிஃபிகேட் இல்லை கேட்டோட சர்டிஃபிகேட், இதை நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து குவாலிஃபிகேஷன் எக்ஸாமினேஷன் 10th standard onwards, 10வதுலேருந்து உங்களோட குவாலிஃபிகேஷன் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ சீரியல் நம்பர் 1லேருந்து எஸ்எஸ்எல்சி, அடுத்து 2ல வந்து ஹெச்எஸ்சி, அடுத்து வந்து யூஜி, அடுத்து பிஜி, இது மட்டும் போதும். பிஹெச்டி இது போடலை, அதனால யூஜி வரையும் மட்டும் போட்டுக்கோங்க. போர்டு யூனிவர்சிட்டினா எந்த ஸ்கூலு, காலேஜை பொறுத்தவரை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு யூனிவர்சிட்டி கீழே இருக்க காலேஜில் படிக்கிறீங்கன்னா இந்த இடத்துல வந்து யூனிவர்சிட்டியே போட்டுருங்க. அதுக்கப்புறம் கிரேடுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கீங்க, சப்ஜெக்ட் மேஜர் சப்ஜெக்ட் என்னென்ன. ஃபார் எக்ஸாம்பிள் 10th ஸ்டாண்டர்ட்னா நீங்கள் தமிழ் இங்கிலீஷ் போடணும் அவசியம் கிடையாது. மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் மட்டும் போட்டால் போதும். 12th வந்து இப்போ பயோமேக்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா தமிழ் இங்கிலீஷை சேர்க்க வேண்டாம். அப்புறம் பயோமேக்ஸில் என்னென்ன வரும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் வரும். ஸோ அதை போட்டுருங்க. இயர் ஆஃப் பாசிங் போட்டுருங்க. யூஜியில் பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா கோர் சப்ஜெக்ட்ஸை மட்டும் போடுங்க, அலைடு போட வேண்டாம். The detail of the MSc project carried out with title, duration, place of work, area worked on, mentors, guide name, must bring a copy of MSc thesis. MSc thesis கண்டிப்பாக கொண்டு வந்து எந்த ஒரு மாஸ்டர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு சின்ன ப்ராஜெக்டாக பண்ணியிருப்பீங்க, அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. ப்ராஜெக்டோட டைட்டிலு, எத்தனை நாள் பண்ணீங்க, எந்த இடத்துல பண்ணீங்க, என்ன ஏரியாவில் ஒர்க் பண்ணீங்க. ஏரியா மீன்ஸ் இதை நீங்கள் நான் பல்லடத்தில் ஒர்க் பண்ணேன், கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணேன், மதுரையில் ஒர்க் பண்ணேன், அந்த ஏரியாவை போட்டுறாதீங்க. இந்த இடத்துல எந்த ஏரியா கேட்டிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து டெவலப்மெண்ட் பயாலஜியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, இல்லை என்டமாலஜியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, இல்லை கெமிஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, இல்லை என்ன கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, இன்ஆர்கானிக் எதில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதை தான் அந்த இடத்துல கேட்டிருக்காங்க. On mentors guide name எந்த கைடு கீழே நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, அது போக தீசிஸோட ஒரு காப்பி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருங்க.
அடுத்து list of publications. In case இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ஒரு நல்ல லெவலில் பண்ணி இதை பப்ளிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பப்ளிகேஷன்ஸோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து list of conference, seminars, workshop participated if any. ஏதாவது ஒர்க் ஷாப்பு இல்லை வந்து செமினாரு இல்லை கான்ஃபரன்ஸில் நீங்கள் வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் என்க்ளோஸ் பண்ணி எஸ் ஆர் நோ கொடுத்துருங்க. அடுத்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் if any இருந்தால் மட்டும் கொடுத்தா போதும். எல்லாமே if any போட்டிருக்க இடத்துல இருந்தால் மட்டும் கொடுத்தா போதும். ஸோ ஆர்கனைசேஷன் நேம், எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க, என்ன டெசிக்னேஷன், என்ன உங்களோட ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன, என்ன டெய்லி என்ன வேலை செய்வீங்க, டியூரேஷன் ஃப்ரம் டு இயர் மட்டும் போடுங்க. இல்லை எக்ஸாக்டாக டேட் தெரிஞ்சால் எக்ஸாக்ட் டேட் போட்டுருங்க. அடுத்து பத்தாவது பார்த்தீங்கன்னா name and address of two referees. ரெஃப்ரீஸ்னா already நான் சொல்லியிருக்கேன், reference along with phone number and email address. ரெஃபரீஸ்னா இப்போ உங்களோட கைடோட நேமு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா, கைடு ஹெச்ஓடி இருக்காங்கன்னா, டியூட்டர் அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களோட பேர், அவங்களோட கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், அவங்களோட ஃபோன், இமெயில். அதே மாதிரி இன்னொரு ரெஃபரியோட இந்த காலமில் போட்டுக்கோங்க. போட்டால் மட்டும் பத்தாது, அவங்ககிட்ட நீங்கள் லெட்டரும் வாங்கி லெட்டரை வந்து என்க்ளோஸ் பண்ணணும், reference letter. Any other relevant information please attach separate sheet if required. இப்போ இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஏதாவது அவங்கள அந்த அந்த ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேட்டர் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு செப்பரேட் ஷீட்டில் வச்சு அதை என்க்ளோஸ் பண்ணிடுங்க. டிக்ளரேஷனில் வந்து I hereby declare that I have carefully read and understood the instruction and particulars on this application and notification, and that all entries in this form as well as in the attached sheets are true to the best of my knowledge and belief. Okay, data போட்டு இந்த இடத்துல எந்த பிளேஸை போட்டுருங்க, சிக்னேச்சர் உங்க சைன் போட்டுருங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அட்டாச் பண்ணியிருக்க டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் மார்க் ஷீட்டு, ரெஃபரன்ஸ் சர்டிஃபிகேட்டு, எக்ஸாமோட மார்க் ஷீட் எல்லாமே அட்டாச் பண்ணிருக்கேன். அது எல்லாமே உண்மைதான், எனக்கு தெரிஞ்சுதான் நான் வந்து இதை ஃபில் பண்ணியிருக்கேன், அதில் இருக்க டீட்டெயில்ஸ் இதில் ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து கெமிஸ்ட்ரி படித்த எந்த ஸ்டூடெண்ட் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆனாலும் ஷேர் பண்ணுங்க. நான் வந்து தம்ப்நெயிலில் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுறேன். மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் இன் கெமிஸ்ட்ரியில் ஒரு 4 சப்டிவிஷன்ஸ் இருக்குது, அதுதான் அவங்க போட்டிருக்காங்க, அந்த போட்டுறேன். நீங்கள் வீடியோ பார்க்குறப்ப தம்ப்நெயில் தான் ஃபஸ்ட்டு வரும். தம்ப்நெயிலில் அந்த டிகிரி பார்த்தோன்னா டக்குன்னு உங்களுக்கு யார் ஸ்ட்ரைக் ஆகுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க, நீங்கள் பார்க்கலைனாலும். ஸோ ஆக்சுவலி திருவாரூர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோஸ்டல் ஏரியா பக்கத்தில் இருக்குது. பட்டுக்கோட்டை, காரைக்கால், தஞ்சாவூர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த அட்வர்டைஸ்மெண்ட் போய் சேர்ந்துருக்காது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து கொண்டு போய் சேருங்க. Thank you so much.